வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் TAMIL VRS MEDIA. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி தெரிஞ்சுக்கிற போகிறோம் அப்படின்னா, அதாவது உங்களுடன் ஸ்டாலின் என்ற ஒரு புதிய திட்டத்தை தற்போது தமிழக அரசு தமிழ்நாடு முழுவதும் அறிமுகப்படுத்திகிட்டு இருக்காங்க. இந்த திட்டத்தின் கீழே யாரெல்லாம் சேர்ந்து பயன்பெற முடியும், இந்த திட்டம் உண்மையாகவே எதற்காக கொண்டு வரப்பட்டது, இந்த திட்டத்துடைய உண்மையான நோக்கம் என்ன, இந்த திட்டத்தின் கீழே ஏற்கனவே விடுபட்ட பெண்களுக்கான உரிமைத்தொகையை மீண்டும் பெற முடியுமா பெற முடியாதா அப்படிங்கிறத பற்றி நமது சமூக ஆர்வலரும் தற்போது அரசியல் விமர்சகருமான திரு சுப்பிரமணியன் அவர்களுடன் நேரடியாக அவருடைய கருத்தை கேட்போம்.
தமிழ்நாட்டில் நடைபெறக்கூடிய இந்த திராவிட மாடல் அரசு கொண்டு வந்த திட்டங்களில் உங்களுடன் ஸ்டாலின் என்ற திட்டம் முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும் முதன்மைத்துவம் பெற்றதாகவும் இருக்கிறது. நீங்கள் கேட்டது போல இந்த திட்டத்தினுடைய நோக்கம் என்ன, இதனால் மக்களுக்கு எதுவும் பலன் இருக்கிறதா, பயன் இருக்கிறதா என்று கேட்டீர்கள். நான் ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நம் அனைவருக்கும் தெரியும், நமக்கு ஒரு அரசு அலுவலகத்தில் ஒரு வேலை நடக்க வேண்டுமென்றால், ஒரு காரியமாக வேண்டுமென்றால், நாம் பல நாட்கள், பல மாதங்கள், ஏன் வருடக்கணக்காக கூட அந்த காரியத்தை நிறைவேற்றிக் கொள்வதற்காக அலைந்திருக்கிறோம், பாடுபட்டிருக்கிறோம். பல்வேறு அரசுகள் தமிழ்நாட்டில் மாறி மாறி ஆட்சி செய்திருக்கின்றன. மக்கள் தொடர்பு முகாம் வார வாரம் திங்கட்கிழமை அன்று சம்பந்தப்பட்ட மாவட்ட ஆட்சியர்கள் மனுக்கள் வாங்குவதும், அதற்காக மக்கள் போய் மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுத்து தன் கோரிக்கைகளை சொல்வதும் தொடர்ந்து நடைபெற்று கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் அதெல்லாம் பெரிய பலன் கொடுத்ததாக தெரியவில்லை. ஏதோ சில காரியங்கள் நடந்திருக்கலாம், பல காரியங்கள் நடக்காமலே போயிருக்கின்றன. இதை மக்களே சொல்கிறார்கள், கலெக்டர்கிட்ட மாறி மாறி பெட்டிஷன் கொடுத்தோம், ஒரு நடவடிக்கையும் இல்லை அப்படின்னு சொல்கிறத காதால் கேட்க முடியுது. இதையெல்லாம் உணர்ந்த நம் முதல்வர் அவர்கள், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள், இதற்கு முக்கியத்துவம் கொடுத்து, ஏன் மக்கள் அதிகாரிகளை தேடிச் செல்ல வேண்டும், மக்களை தேடி அதிகாரிகள் சென்றால் என்ன, மக்கள் வாக்களித்து தானே இந்த அரசு வருகிறது, மக்களுக்கு சேவையாற்றுவதற்கு தானே அதிகாரிகள், அதற்காக தானே அவருக்கு சலுகைகள் சம்பளங்கள் கொடுக்கப்படுகிறது, அவர்களை தேடிச் செல்வதில் என்ன ஒரு பிரச்சனை இருக்கிறது என்று யோசனை செய்து தெளிவாக சொன்னார்கள், இனிமேல் அதிகாரிகள் மக்களை தேடிச் செல்ல வேண்டும், அவர்கள் குறைகளை கேட்டு அங்கேயே அந்த இடத்திலேயே முடிந்த அளவிற்கு நடவடிக்கை எடுத்து அவர் கோரிக்கையை நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் என்று அதிகாரிகளுக்கு தெளிவாக உத்தரவிட்டிருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் தற்சமயம் தமிழகம் முழுவதும் பகுதி வாரியாக உங்களுடன் ஸ்டாலின் முகாம், மக்கள் தொடர்பு முகாம் வெகு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதில் மாற்று கருத்து இல்லை. இந்த திட்டத்தின் மிக முக்கிய நோக்கம் என்னவென்றால், வயதானவர்கள், உடல்நிலை பாதிக்கப்பட்டவர்கள், மாற்றுத்திறனாளிகள், கைக்குழந்தையை வைத்து கைக்குழந்தையை தூக்கி கொண்டு நம்ம அலுவலகங்களுக்கு செல்ல முடியாத நிலையில் உள்ளவர்கள் போன்றவர்களுக்கு இந்த திட்டம் பெரிதும் பலனளிக்கிறது என்பதை நாம் இந்த நேரத்தில் குறிப்பிட்டே ஆக வேண்டும். அந்த பெருமை அனைத்தும் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களையே சாரும். அந்த அடிப்படையில் தற்சமயம் தமிழகம் முழுவதும் உங்களுடன் ஸ்டாலின் மக்கள் தொடர்பு முகாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த திட்டத்தால் மக்களுக்கு என்ன பலன் என்று கேட்கிறீர்கள். எதிர்கட்சியிலும் இந்த திட்டத்தை பாராட்டுவதற்கு மனம் இல்லாமல் குறை சொல்வதையும் நாம் பார்க்க முடிகிறது. எது எப்படியோ, தான் வசிப்பிடங்களில் உள்ள பகுதிகளிலே தன் வசிப்பிடத்திற்கு பக்கத்திலேயே அருகாமையிலேயே நடைபெறக்கூடிய இந்த முகாமிற்கு சென்று மக்கள் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் நேரடியாக மனு கொடுத்து அங்கேயே அந்த கோரிக்கை நிறைவேற்றப்படுவதை நாங்கள்லாம் கண்ணால் பார்த்திருக்கிறோம். மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. சம்பந்தப்பட்ட பொதுமக்களை கேட்கும் பொழுது, மனு கொடுத்தீர்களே, உங்களது கோரிக்கை என்னானது என்று கேட்கும் பொழுது அவர்கள் மிக சந்தோஷமாக, நல்ல வேளை எப்படி நான் அரசு அலுவலகங்களுக்கு வெகு தூரம் சென்று இந்த வேலையை பார்க்கப் போகிறேன் என்று மிகவும் நான் ஏங்கி கிடந்த நேரத்தில், மிகவும் கவலை கொண்டிருந்த நேரத்தில், என்ன நல்ல காலமோ இந்த முகாம் இங்கு ஏற்பாடு செய்யப்பட்டதன் மூலம் எனது கோரிக்கை இங்கேயே உடனடியாக நிறைவேற்றப்பட்டதை நினைத்து நான் உள்ளபடியே இதெல்லாம் கனவா நனவா என்று நினைக்க தோன்றுகிறது.
உங்களுடைய கோரிக்கை என்ன, எதற்காக நீங்கள் மனு கொடுத்தீர்கள் என்று கேட்கும் பொழுது, என்னுடைய பெயர் வந்து என்னுடைய கணவர் குடும்பத்தாருடைய குடும்ப அட்டையில் இடம்பெறாமல் இருந்தது. அதை நாங்கள் அரசு அலுவலகங்களுக்கு சென்று அன்றாட தினக்கூலி வேலை பார்ப்பதால் நாங்கள் அலுவலகங்களுக்கு சென்று அந்த வேலையை பார்ப்பதற்கு காலதாமதமாகியது. பார்ப்போம் பார்ப்போம் என்று பல மாதங்கள் ஆகிவிட்டது. நல்ல வேளை இந்த முகாமில் அந்த வாய்ப்பினை நாங்கள் பயன்படுத்தி கொண்டு உரிய ஆவணங்களுடன் சென்று எனது கோரிக்கை மனுவை கொடுத்த பொழுது என்னை அமர வைத்து கையோடு அந்த கோரிக்கையை நிறைவேற்றி கொடுத்து என் பெயரை எனது குடும்ப அட்டையில் சேர்த்திருப்பது, எனது கோரிக்கை நிறைவேற்றப்பட்டிருப்பது அளவுகடந்த மகிழ்ச்சியை தருகிறது. இதுபோன்று பல்வேறு கோரிக்கைகள் அங்கேயே முகாம் இடத்திலே நடைபெறும் இடத்திலேயே நிறைவேற்றப்படுவது தெளிவாக தெரிகின்றது. இது மட்டுமல்ல, ஒரு பட்டா மாறுதலுக்காக அவர்கள் ஏதோ ஒரு காரணத்திற்காக அரசு அலுவலகங்களுக்கு செல்லாமல் இருந்திருக்கலாம். இல்லை அரசு அலுவலகங்களில் மனு கொடுத்தும் கூட அது ஏதோ ஒரு சில காரணங்களால் அது காலதாமதம் ஆகியிருக்கலாம். அந்த காரியங்கள் எல்லாம் இங்கே முகாம் நடைபெறும் இடத்தில் நிறைவேற்றிக் கொள்வது, உடனடியாக சம்பந்தப்பட்ட கிராம நிர்வாகிகளிடம் வாக்குமூலம் வாங்கி சம்பந்தப்பட்ட மண்டல துணை வட்டாட்சியர் அவர்களிடம் அதை உத்தரவு பெற்று இந்த பட்டா மாறுதல் செய்யப்படுவது என்பதெல்லாம் நினைத்து கூட பார்க்க முடியாத ஒன்றாக இருக்கிறது. இதற்கெல்லாம் நாம் இந்த திராவிட மாடல் அரசிற்கு நமக்கு அந்த அரசு பிடிக்கிறதோ பிடிக்கவில்லையோ, நாம் கண்டிப்பாக திராவிட மாடல் அரசிற்கும் எந்த நேரமும் மக்களுக்காக உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய, மக்களை பற்றியே சிந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய தமிழக முதல்வர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் தமிழக மக்கள் நாம் எல்லாரும் நன்றி கடன் பற்றிருக்கிறோம் என்பதை குறிப்பிட்டே ஆக வேண்டும். இதுபோன்று முதியோர் உதவித்தொகை, மருத்துவ மாண்புமிகு தமிழக முதலமைச்சருடைய மருத்துவ காப்பீடு திட்டம், இப்படி பல்வேறு பல்வேறு வேலைகள், பல்வேறு கோரிக்கைகள் இந்த முகாம் அலுவலகத்திலே நிறைவேற்றப்படுகிறது என்பதை நினைக்கும் பொழுது உள்ளபடியே பெரும் மகிழ்ச்சியாக இருக்கிறது, மிக்க சந்தோஷமாக இருக்கிறது. இது போன்ற முகாம்களில் நாம் கோரிக்கைகளை நிறைவேற்றிக் கொள்வதன் மூலம் நாம் வீண் அலைச்சலை தடுக்கின்றோம், வீண் செலவை தவிர்க்கின்றோம். நமது வசிப்பிடம் அருகே இந்த முகாம் நடப்பதால் இதெல்லாம் நமக்கு மிகுந்த சௌகரியமான ஒரு சூழ்நிலை உள்ளது.
இது மாநகராட்சி பகுதியிலும் சரி, நகராட்சி பகுதியிலும் சரி, பேரூராட்சி பகுதிகளிலும் சரி, கிராம ஊராட்சி பகுதிகளிலும் சரி, தொடர்ந்து வருகின்ற அக்டோபர் வரை இந்த முகாம் நடைபெறும் என்று முதல்வர் அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். காரணம், யாரும் கலந்து கொள்ளாமல் அந்த வாய்ப்பு விடுபட்டு போகக்கூடாது, அவர்கள் கோரிக்கையை நிறைவேற்றப்படாமல் இருந்துவிடக்கூடாது என்ற ஒரே ஒரு நல்ல எண்ணத்தோடு தான் இந்த முகாம் அக்டோபர் வரை நடைபெறும் என்று மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அறிவித்திருக்கிறது மிகுந்த மகிழ்ச்சிக்குரியது. உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் அதிகமான பெண்கள் வைக்கின்ற கோரிக்கைகள் தமிழக அரசு வழங்கும் இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை வழங்கப்பட வேண்டும் என்பதுதான். ஏற்கனவே அரசு சில விதிமுறைகளை வைத்து சில தகுதிகளை நிர்ணயம் செய்து அதன் அடிப்படையில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை தொடர்ந்து வழங்கப்பட்டு வருகிறது. இன்னும் சொல்லப்போனால் நாம் வேலை பார்த்த இடத்தில் கூட நமக்கு வர வேண்டிய சம்பளம் சற்று காலதாமதமாகக்கூடிய சூழ்நிலை உள்ளது. ஆனால் இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகையை பொறுத்தவரை சரியாக அந்தந்த மாதம் 15ஆம் தேதி அவர்கள் கணக்கில் வரவு வைக்கப்படுவது என்பது உள்ளபடியே நாம் எல்லாம் இந்த அரசிற்கு, அந்த பலன் பெறக்கூடியவர்களாம் இந்த அரசிற்கு நன்றி கடன்பட்டவர்கள். அதிலும் சிலர் ஏதோ ஒரு காரணத்திற்காக ஏதோ ஒரு சூழ்நிலையில் அவர்களுக்கு அரசு நிர்ணயித்திருக்கக்கூடிய அந்த தகுதியெல்லாம் இருந்தும் கூட விடுபட்டிருக்கிறது என்பது நிதர்சனமான உண்மை. எந்த திட்டமும் 100% வெற்றியடைய வாய்ப்பில்லை. இதை உணர்ந்த தமிழக முதல்வர் அவர்கள், மாண்புமிகு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும், குறிப்பாக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்தான் இந்த துறையினுடைய பொறுப்பு வகிக்கக்கூடிய அமைச்சராக இருப்பதால் அவர்கள் உண்மை நிலை அறிந்து உண்மையிலேயே தகுதியுள்ள எந்த ஒரு மகளிரும் விடுபட்டு விடக்கூடாது என்ற அடிப்படையில் இந்த முகாமை அவர்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும், மீண்டும் மனு செய்து அந்த பலனை அடைந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அவர்களுடைய நல்ல நோக்கம், உண்மையான நோக்கம் எதில் தெளிவாகிறது என்றால், அதற்காக ஏற்கனவே வகுத்திருந்த சில விதிமுறைகளையும் தளர்த்தி இருக்கிறார்கள் என்பதையும் இந்த நேரத்தில் நாம் குறிப்பிட்டாக வேண்டும். தமிழக அரசு, திராவிட மாடல் அரசு நினைத்திருந்தால் ஏதோ பேருக்கு 4 பேருக்கு கொடுத்து விட்டு நாங்களும் கொடுத்தோம் வைத்தோம் என்று சொல்லிவிட்டு போயிருக்கலாம். கடந்த ஆட்சி காலத்தில் அப்படி சில திட்டங்கள்லாம் ஏனோதானோ என்ற சில திட்டங்கள்லாம் நாம் பார்க்க முடிந்தது.
அவையெல்லாம் ஒன்றும் சொல்லிக்கொள்ளும் அளவிற்கு ஒன்றுமில்லை. அந்த கட்சியினர் வேணால் நாங்கள் அதை செய்தோம், இதை செய்தோம், அப்படி செய்தோம், இப்படி செய்தோம் என்று மாறுதட்டிக் கொள்ளலாமே தவிர அதனுடைய பலனை தகுதியுடைய அனைவரும் அனுபவித்திருக்கிறார்களா என்றால் கண்டிப்பாக இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். இது ஒரு விளம்பரத்திற்காகவும் பெயருக்காகவும் செய்திருக்கலாம். ஆனால் இன்றைய திராவிட மாடல் அரசு எந்த ஒரு அவர்கள் கொண்டு வருகின்ற எந்த ஒரு திட்டமாக இருக்கட்டும், இருக்கவே அது மாணவர் சம்பந்தப்பட்டதாக இருக்கட்டும், மகளிர் சம்பந்தப்பட்டதாக இருக்கட்டும், தொழிலாளர் சம்பந்தப்பட்டதாக இருக்கட்டும், அரசு ஊழியர்கள் சம்பந்தப்பட்டதாக இருக்கட்டும், அந்த திட்டத்தினுடைய பலன் தகுதியுள்ள சம்பந்தப்பட்ட அனைவரும் அடைய வேண்டும் என்பதில் இந்த அரசு மிக தெளிவாக இருக்கிறது என்பதை நான் இந்த நேரத்திலே மனதார சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இவர்கள் ஏனோதானோ என்று எந்த திட்டமும் இவர்கள் அறிவிப்பதில்லை. அதனுடைய செயல்பாடுகளை மாண்புமிகு முதல்வர் அவர்களும் துணை முதல்வர்களும் அதனுடைய பின்தொடர்ச்சியை உன்னிப்பாக கவனித்து அதில் உள்ள குறைபாடுகளை அகற்றுவதற்கு சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டு அதன் பலனை அடைந்து கொள்ள மக்களையும் அறிவுறுத்தி அவர்கள் அந்த பலன் பெற வேண்டும் என்று எண்ணுவதனுடைய நோக்கம்தான் இது போன்ற உங்களுடன் ஸ்டாலின் முகாம் தவிர இதனால் அரசிற்கு ஒன்றும் முதலமைச்சருக்கோ அரசிற்கோ துணை முதலமைச்சருக்கோ ஒன்றும் பெரிதாக எதுவும் கிடையாது. ஒரே நோக்கம், அது சம்பந்தப்பட்ட தகுதியுடைய பெண்கள் யாரும் கண்ணீர் சிந்திவிடக்கூடாது, இது எனக்கு கிடைக்கவில்லை என்று வருத்தப்பட்டு விடக்கூடாது என்பதன் அடிப்படையில் தான் அவர்களுக்கு தகுதி இருக்குமேயானால், உரிய ஆவணங்கள் சமர்ப்பிக்கப்படுமேயானால் உடனடியாக அதை நிறைவேற்றுவதற்கு இந்த அரசு தயாராக இருக்கிறது என்பது எடுத்துக்காட்டு தான் உங்களுடன் ஸ்டாலின் இந்த திட்டம். சிலர் கேட்கிறார்கள், முகாமில் நாங்கள் மகளிர் உரிமை தொகையை கோரி மனு செய்திருக்கிறோம், எங்களுக்கு எப்பொழுது கிடைக்கும் urimai thogai என்று கேட்கிறார்கள். நல்ல கேள்வி, அவர்களுடைய ஆதங்கம், அவர்களுடைய எதிர்பார்ப்பு, அதில் ஒன்றும் தவறு கிடையாது. அதை மாண்புமிகு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். அவர் அந்த திட்டத்தினுடைய சம்பந்தப்பட்ட அமைச்சர் என்பதால் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். விண்ணப்பித்த அனைவருக்குமே நாங்கள் கொடுப்பதற்கு ஏற்பாடு செய்வோம் என்று சொல்லியிருப்பது மிகுந்த வரவேற்புக்குரியது. அது அநேகமாக இந்த அக்டோபர் மாதம் முகாம் முழுவதும் நிறைவடைந்தவுடன் நவம்பருக்குள் வழங்கப்படும் என்பது எல்லோருடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. அதை மாண்புமிகு முதல்வர்களும் துணை முதலமைச்சர் அவர்களும் தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். எனவே விண்ணப்பித்த அனைவரும் வருகின்ற நவம்பர் 2025க்குள் அவர்கள் அந்த திட்டத்தில் பலன் பெறுவார்கள் என்று நம்பலாம். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இது போன்று பல்வேறு திட்டங்கள் ஏறத்தாழ 15-16 துறைகள் வாயிலாக நடைபெற வேண்டிய காரியங்கள், நிறைவேற்றப்பட வேண்டிய கோரிக்கைகள் அனைத்தும் இந்த முகாமில் நடைபெறுகிறது. அதற்காக சம்பந்தப்பட்ட உள்ளாட்சி பிரதிநிதிகளும் பெரும் பங்கு வகிக்க வேண்டும் என்று மாண்புமிகு முதல்வர்கள் உத்தரவிட்டிருக்கிறார்கள். இதுபோன்று முகாம்கள் நடைபெறும் இடத்தில் சட்டமன்ற உறுப்பினர்களும் மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களும் உள்ளாட்சி பிரதிநிதிகளும் மக்களுடன் மக்களாக இருந்து அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். அவர்கள் தேவைகளை நிறைவேற்றுவதற்கு அனைத்து உதவிகளையும் செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இதன் மூலம் இந்த அரசு எவ்வளவு பொறுப்புடன் இருக்கிறது, மக்கள் மீது எந்த அளவுக்கு ஒரு அக்கறையாக இருக்கிறது என்பதை என்னை போன்றவர்கள் தெளிவாக உணர முடிகிறது. பல்வேறு திட்டங்களை இந்த அரசு நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறது. நான் முதல்வன், இது போன்ற எத்தனையோ திட்டங்கள், அதெல்லாம் நாம் சொல்லிக்கொண்டு போனால் மணிக்கணக்கில் சொல்லிக்கொண்டு போகலாம். அந்த அளவுக்கு பல்வேறு திட்டங்கள். இது எல்லாவற்றிற்கும் மணிமகுடமாக இந்த உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் உள்ளது என்றால் அது மிகையாகாது. காரணம், மற்ற திட்டங்களில் அந்தந்த சம்பந்தப்பட்டவர்கள் மட்டும் பலனடைவார்கள் என்றால் இதில் அனைவருமே பலனடைகிறார்கள் என்பதை நாம் அனைத்து மக்களும் வீட்டுக்கு ஒருவர் இருவர் அந்த முகாமில் கலந்து கொண்டு அவரவர்கள் கோரிக்கையை நிறைவேற்றிக் கொள்வதற்கு இந்த திட்டம் மிகுந்த ஒரு அருமையான வரப்பிரசாதமாக உள்ளது, வாய்ப்பாக உள்ளது என்றால் அது மிகையாகாது. இன்னும் இந்த திட்டத்தை பற்றி சொல்ல வேண்டுமென்றால், இந்த திட்டம் இன்னும் சிறிது காலத்திற்கு முன்னாலே ஆரம்பிக்கப்பட்டிருக்குமே ஆனால் கண்டிப்பாக தமிழக மக்களுடைய எதிர்பார்ப்புகள், அவருடைய கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேற்றப்பட்டிருக்கும் என்பது உண்மையிலும் உண்மை. எது எப்படியோ இப்பொழுதாவது அந்த திட்டம் மக்களை சென்று அடைகிறது, அவருடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்படுகிறது, நல்லதே நடக்கும் என்று நாம் நம்புவோமாக. இந்த அரசிற்கு நமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ள வேண்டும்.